நம்ம சிவகார்த்திகேயனோட பராசக்தி மூவி ஜனவரி 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகணும் அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. இதுக்காண்டி அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ இப்போ வந்திருக்கு. ஸோ ஜனவரி 9ஆம் தேதி நம்ம thalapathy vijay jananayaganும், ஜனவரி 10ஆம் தேதி நம்ம சிவகார்த்திகேயனோட பராசக்தியும் ரிலீஸ் ஆகுது. நம்ம thalapathy vijayயோட jananayagan பொறுத்த வரைக்கும் ஒரு பொலிட்டிக்கல் ஆக்ஷன் மூவி. நம்ம thalapathy vijayயோட கடைசி மூவி கூட. ஹெச் வினோத் டைரக்ஷனில் நம்ம thalapathy vijay ஆக்டிங்கில் அனிருத் இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இந்த மூவி மேலே இருக்குது. இந்த சைடில் பராசக்தி ஒரு periodic political action movie. Sivakarthikeyan hero, Ravi மோகன் வில்லன், ஜெயபிரகாஷ் இதுக்கு மியூசிக் போட்டிருக்காரு. சுதா கொங்கரா டேரக்ஷனில் இந்த மூவிக்கும் ஒரு நல்ல எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஒரு நாள் கேப்பில் இந்த ரெண்டு படங்களும் வரப்போகுது. நம்ம thalapathy vijayயோட jananayagan ஃப்ரைடே ரிலீஸ் ஆகுது, பராசக்தி சாட்டர்டே ரிலீஸ் ஆகுது. இந்த ரெண்டு படங்களை நீங்கள் எந்த படத்துக்கு வெயிட் பண்ணிடுறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆல்ரெடி நம்ம thalapathy vijayயோட jananayagan ஓவர்சீஸில் ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணிக்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்குன்னா யூகேல அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் பண்ண 24 மணி நேரத்தில் 12.7K ticket sale ஆயிருக்கு. இது ஒரு பெரிய பிக் ரெக்கார்டே செட் பண்ணியிருக்கு. ஸோ ஃபஸ்ட் டே கலெக்ஷனில் லியோ மாதிரி ஒரு பிக் ரெக்கார்டே செட் பண்ண போகுது. முக்கியமாக இந்த ரெண்டு படங்களுமே பொங்கல் ஹாலிடேக்கு முன்னாடி வீக்கெண்டில் ரிலீஸ் ஆகுது. ஸோ ஒரு 10 நாளைக்கு இந்த ரெண்டு படங்களுமே பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பெரிய சம்பவத்தை செய்ய போகுது. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.